நீ ஹெல்மெட் கழட்டு. யார் பக்கம் போயிடாது? யாரு யாரு சொல்லிடு. மனதையா? நாங்கள் எங்க போறோம்னு சொல்லுங்க.
நாங்கள் வந்து இப்போ ஒகேனக்கல் போயிட்டு இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் வந்து.
பூ குரங்கு பூ, குரங்கு பூ.
ஒரு குரங்கு பா. அங்க பாருங்க, அங்க என்ன தெரியுது? அங்க ஊர்ல தெரியுது பாருங்க. இப்ப அங்க அந்த கீழே தான் நான் போக போறேங்க. அவிமா அங்கதாம்மா நம்ம போக போறோங்க. அங்க பாருப்பா, அங்க பஸ் ஏற முடியாது, ஏறி வருது. அதோ என்ன தெரிகிறது பவித்ரன்? என்ன தெரிகிறது? ராய் சொல்லு. யாருப்பா அந்த பையன் முறைச்சு பாக்குது? பையன் யாரு? ஒரு பையன் யாருப்பா முறைச்சு பாக்குது? சரியா போயிச்சு அந்த பையன். என்ன இது பாரு, பேசுது பாரு உங்ககிட்ட. நான் கிளம்பு பையனை போச்சாவா? சரியா? ஏய் பாருங்க, தண்ணி வேணுமா?
இப்போ நம்ம வந்து ஒகேனக்கல் வந்துட்டோங்க. ஒகேனக்கல் வந்து நம்ம அங்கே தொங்கு பாலத்தான வந்திருக்குங்க. நம்ம பவிக்குட்டியோட தொங்கு பாலத்தான வந்திருக்குங்க பாருங்கள்.
வெயில் தாங்க முடியல.
அவர் வந்து இந்த நீர்வீழ்ச்சி பார்த்துட்டு இருக்கார். அப்புறம் இவங்கெல்லாம் நம்ம நண்பர்கள் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. இதாங்க தொங்கு பாலம்.
வாயா வாயா போய் சாக்கையில் வச்சு போற மாதிரி வாய். அது எதை கேள்வி அடி படப்பட பண்ண உண்டாதான் ஜம்பு போட்டு அரை மணி நேரம். என்னுடைய கைபேசி ஒரு புகைப்படம் எடுக்கலாம். எல்லாம் ஒன்றாக நில்லுங்கள். அரண்மனை செல்லு எப்படி போறான், கையாவும் கோயம்புத்தூர் வைக்கிறாங்க, என்ன பண்றான்? ஆனா கவர் ஆகிறது இந்த பக்கம் கவர் ஆயிருக்கா நம்ம கை.
ஏ புகைப்படாத ஏறா, உங்களுக்கு கிளியராக வருமா?
சூப்பரா வரும்.
நம்ம வீட்டான கொக்கை வந்து தொட முடியல, இங்க வந்து தொட்டுட்டான் கொக்கு.
தொடு தொடு, புடி புடி.
போப்பா கொக்கை தொட்டுட்டு வா. உங்க மாதிரி மானு இருக்கு பாருங்க, மானு.
ஓடி மாறு. ஓடி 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 ஓடி
ஓடு ஓடு ஓடு. நம்ம மாமா போது பாரு.
ஓடி ஓடி உக்காந்து ஓடி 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 உக்காந்து ஓடி போலாம். வாடா. பாரு இங்க பாரு இங்க பாரு. மகன் மான் மகன்.
சின்ன பையன் விளையாட சொன்னா அவன் போய் விளையாட என் மாடு மேல பைத்தியம்.
நம்ம இன்னைக்கு காவேரிக்கு வந்து முதல்ல பண்ணைக்கு வந்திருக்குங்க. முதலை பார்க்கறதுக்கு நம்ம பவிகுட்டி வந்து உள்ள விளையாட்டு இருக்காரு பாருங்க.
உக்கார்றா. அவன் மரமாடா அது இல்ல?
நான் சொல்ல மாதிரி பைத்தியம் உன்னை தான் நம்பி அடிக்கிறேன் நான், புரியுதா?
அவன் மரமாது.
இதுதான் ஃபேக்ட். பொய் பொய் இல்லாம பேசுறேன், உன்னை உன்னை நம்பி தான் அடிக்கிறேன்.
அவன் மரமாடா அது. அவன் மரங்கிற மாதிரி.
இங்கேயும்
ஏறி ஓடி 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 ஓடி.
எல்லாமே வடிவமைப்பு
சரி ஓகே ரைட், நான் சொல்லிட்டேன்.
பண்ணியாப்பா. சரிப்பா.
சரி ரைட், இனிமேல் அப்படி பண்ணிக்கலாம். நான் நான்
சூப்பரா இருக்குது. ஓடி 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 ஓடி
ஆ
ஓடி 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 ஓடி. உக்காரு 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 உக்காரு. ஓடி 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 ஓடி.
சரி ஓகேண்ணா. சரி அப்படியே ஆகட்டும்.
பயந்துட்டான். போலாமா? இங்க வா, இங்க ஓடி ஓடி ஓடி.
ஓடு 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 ஓடு, ஏறு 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 ஏறுடா. தாவணி பொண்ணு சகன்னா
பாத்ரூம் போறான். அவன் போயிட்டு
ஏய் வா, அவன் ஏறிட்டான். தம்பி அவன் ஏறி வரான் பாரு. ஏய்
விடு, புடிச்சு விடு, புடி, புடிச்சு விடு, நல்லா புடி, கையில புடி, புடிச்சிக்கா, இது புடா, இது புடிச்சிக்கா, இது புடிச்சிக்கா, புடி, இதை நல்லா புடி, கையில இழுத்து புடி, புடிச்சிக்கியா? புடுறா, கையில புடி, இழுத்து புடி, நல்லா புடிச்சிக்கா. ஏய் புடுறா, ஆ புடிச்சிக்கா. எப்பா பையன் விட்டாயா?
எப்படியே அவனை ஒரு கையில. ஏய்
டேய்
வாங்க. அவன் பிடிக்கலான்னு பார்த்தான்.
என்னடா அது நெஞ்சில் என்னடா?
தூங்குறியா? தூங்குறியா? உள்ள போட சாகடிச்சு போங்க. உள்ள போனா
அங்க படுத்துன்னு பாருண்ணா.
தண்ணியில வந்து பாரு.
என்ன வாய் திறந்து பார்த்து செத்து போச்சு அது.
தண்ணி கொஞ்சம் ஊத்துனா. இங்க பொண்ணா, நான் இங்க பொண்ணா.
இங்கே
எதனா கிடைக்கும்.
நோ, நீ இங்க பொண்ணா.
பாருங்க, இந்த முதல்ல கண்ணை எப்படி திறந்து பார்க்குது.
இங்க ஏய், உசுரோட தான் இருக்குது.
ஓய் ஓய் செத்து போச்சு அது.
இது செத்து போச்சு. இது
எது பூசி
எறும்பே அதுயா
என்ன சார் பூசி
செத்து போச்சுடா
ஏய்
ஐயா.
ம்
இது செத்து போச்சு நினைக்கிறதெல்லாம்.
வரடே வர இங்கே சூடம் பாரு, தண்ணி போகிறேன் பாரு, சூடம்
ஆமாம் தானே?
எல்லாமே உயிரோட தான்.
இங்கே பாரு, வாய் திறந்து
அதெல்லாம் சண்டை போடுங்க, சண்டை போட்டு அந்த மாதிரியே சண்டை போட்டு புண்ணாகும்.
டயர்டாக இருக்குன்ற
வாய் கூட முடியலண்ணா அங்கே வர
உள்ளே புகுந்து போயிடாத, போட்டுரும் போய் வாடா. இங்கே
ஆளுங்க போகிறாங்கல்ல, போக மாட்டாங்களா? போவாங்க.
பாருங்க குட்டி முதல்ல.
போயிட்டு குட்டி மரத்தில் இருக்குதுல்ல,
எதுவுமே நடக்கவே மாட்டேங்குதுடா.
போய் நடக்கிறது
ம்
பள்ளி
சவுளிக்கெல்லாம் உடச்சி எரிக்கிற போகுது.
நான் முதல்ல கூட பயப்படல, நீ சொல்கிற பற்றியா அதுதான் பயமாகுது. முதல்ல வந்தால் கூட பயமாக்காது.
இப்போ தண்ணி விட்டு வெளியே போய் படுத்துக்க மாட்டேங்குது.
செய்யக்கூடாதவை: முதலைகளை தொந்தரவு செய்யக்கூடாது. முதலை பண்ணையில் புகைப்பிடித்தல் கண்டிப்பாக கூடாது. முதலை பண்ணையில் குப்பைகளை போடுவதை தவிர்த்து தூய்மையாக வைத்துக் கொள்ளவும். வந்து பாருங்க. ஆனால் வாயில் இடமே இல்லை.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாய் திறக்குது.
ஆ ஆ சீ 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 சீ
அரை மணி நேரமாக வாயை திறந்தாங்க. வாய் பழக்கையா
சீ டேய் வாய் யாரை கேடுறான் பாரு, போய் வாய் திறக்க போடுறான்.
முதல்ல மூணுமா
உள்ள முழந்து வந்து போடுறா.
முதல்ல மூணுதா?
அப்புறம் முழங்க திறந்து போடுற முழங்க கேடு. நடந்து வாடி பிடிக்க எங்கேயாவது கம்மா இங்கிலீஷா மாப்பிள்ள. டேய் வாய் திறந்துச்சு, கண்ணு திறந்துச்சா? கண்ணு திறந்துச்சா? திறந்தையா?
வீடியோவே முதல்ல பேசுகிறேன். நம்மளுக்கு என்ன பிரச்சனை? நாமளா முதல்ல
அதான் அமோனியா எட்டு போலி வந்து ஆ சரி யாரோ இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் பார்க்குறது ஒன்று.
இது கொடி நல்லா இருக்குது.
என்ன அது ஏன்னா சும்மா இருக்கு. இந்த முதலைக்கு தண்ணியே விட காணும். இந்த முதலைக்கு வந்து தண்ணியே விடலைங்க.
பொங்கு
அது முதல்ல தண்ணி இல்லாமல் இருக்கு.
முதல்ல கூட தின்ட்டாங்களா?
ஆ ஆ
ஆ முதல்ல மேலே போய் பாஸ் பாரு. முதல் மேல தண்ணி இருக்குது.
ம் அதாவது தண்ணிக்குள்ளேருந்து வெளியில் வந்து படுத்துருக்குங்க.
இப்போ
எவ்வளோ நேரம் இப்படியே இருக்கும் அது? ஆ, கொஞ்சம் உக்காந்துன்னு இருந்தால் கூட நல்லா இருக்கும் தானே. சும்மா படுத்துன்னு உடம்பு வலிக்காது. படுத்துனே இருக்கிறதுக்கு உடம்பு வலிச்சுன்னு. அப்புறம் வரிச்ச முதல்ல இருக்கும் தண்ணி இல்லைங்க. மூணு முதல்ல மேலே பாருங்க, வரிச்ச மூணு இருக்கு.
என்னன்னு சாதம் பண்ணுவோம் அதானா?
ஆ,
முதலையே உண்ணக்கூடியவை. மாமிசங்களை உண்ணும் அவைகள் முக்கியமாக மீன்கள், பறவைகள், ஊர்வன, ஒட்டுண்ணிகள் மற்றும் பாலூட்டிகளை உண்ணும். மீன் போட்டு தான் தின்னுமா.
குரங்கெல்லாம் வந்துச்சு என்ன பண்ணா? குரங்கு தவறு போயிருந்துச்சு.
குரங்கு சாப்பிட்றோம். குரங்கு உள்ள வந்துச்சு மாட்டுச்சுன்னா
பல்லியே தின்ன மாட்டாங்க. வெளியே பள்ளியாது.
நீ என்ன கவர் பண்ற? என்ன
அதை வந்து அது கட்டை வச்சு அது மேலே எஸ்பூனு கத்தியில் தின்னு மாட்டேங்க.
அதே கட் பண்ணி தின்னுமா?
ஆ ஆ அப்படி தான் போட்டிருக்காங்க. சரிங்க, நம்ம முதலையெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோங்க. இதோட இந்த காணொலியை முடிக்கலாம். நேரமாயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்பணும்.
செத்து போன மாதிரி பத்து
நானே வந்தேன் கொண்டு மீண்டும் வருக வர போயிட்டு மறுவா, போயிட்டு மறுவா.
இங்கே குரங்கெல்லாம் உட்காந்துருக்குங்க.
நைட்டு உள்ள பத்துமே இதெல்லாம்.